தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பெட்டலிங் மாவட்ட கால்பந்து போட்டியில் தம்புசாமி, காஜாங் தமிழ் பள்ளிகள் சாம்பியன். பெட்டலிங் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற பெட்டலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்தின் சிலாங்கூர் விலாயா மாநில தமிழ் பள்ளிகள் இடையிலான கால்பந்து போட்டியில் கோலாலம்பூர் தம்புசாமி மற்றும் சிலாங்கூர் காஜாங் தமிழ் பள்ளிகள் சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. சுங்கைபுலோ RRI மைதானத்தில் நடைபெற்ற இந்த கால்பந்து போட்டியில் 100 தமிழ் பள்ளிகள் கலந்து கொண்டு தங்களின் திறனை வெளிப்படுத்தின. இதில் ஆண்கள் பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு தம்புசாமி தமிழ் பள்ளியும் நார்த் ஹாம்பர்க் தமிழ் பள்ளியும் தேர்வு பெற்றன. இதில் தம்புசாமி தமிழ் பள்ளி 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று நமச்சிவாயம் கிண்ணத்தையும் ரொக்கத்தையும் தட்டிச் சென்றது. இரண்டாவது இடத்தை பிடித்த நார்த் ஹாம்பர்க் தமிழ் பள்ளிக்கு கிண்ணமும் வெகுமதியும் வழங்கப்பட்டது. மூன்றாவது இடத்தை காஜாங் தமிழ் பள்ளி, நான்காவது இடத்தை காப்பார் மெத்தடிஸ்ட் தமிழ் பள்ளி பிடித்தன. பெண்கள் பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு காஜாங் மற்றும் ஹைலண்ட்ஸ் தமிழ் பள்ளி தேர்வு பெற்றன. பரபரப்பான இறுதி ஆட்டத்தில் இரு குழுக்களும் கோல் அடிக்கவில்லை. இறுதியில் பெனால்டி கிக் மூலம் வெற்றி பெற்ற காஜாங் தமிழ் பள்ளி ரவீந்திரன் கிண்ணத்தையும் ரொக்கத்தையும் வென்றது. இரண்டாவது இடத்தை பிடித்த ஹைலண்ட்ஸ் தமிழ் பள்ளிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பெண்கள் பிரிவில் மூன்றாவது இடத்தை துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியும் நான்காவது இடத்தை பத்து ஆராங் தமிழ் பள்ளியும் பிடித்தன. FIS உதவி தலைவர் டத்து சுகுமாரன், மீஃபா தலைவர் அன்பானந்தன், பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்தின் தலைவர் பத்துமலை, துணைத் தலைவர் குணா, கெனத் கண்ணா, செயலாளர் குணா, பொருளாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் தனப்பிரபு. நான் இந்த ஃபைனல் ஜெயிச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் ஜெயிச்சதே இல்லை இந்த ஃபைனலு. எங்களுக்கு முழு ஒத்துமை கொடுத்தது வந்து எங்கள் கோச்சும் எங்கள் சேரும் எங்கள் பேரண்ட்ஸும் என் ஃப்ரெண்ட்ஸும் தான். எனக்கு அந்த கோல் அசிஸ்ட் பண்ணது வந்து பிரியன், அவருக்கு தான் நம்ம thank you சொல்லணும். ஓகே, நன்றி.
நான் பெட்டாலிங் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பத்துமலை பேசுகிறேன். இன்று நம்மளோட கால்பந்து 21வது ஆண்டு சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இந்த 21வது ஆண்டு வந்து நல்ல தலைமையாக நல்லா முடிந்தது. ஸோ இது பெரிய சந்தோஷம். எங்களுக்கு ஆறுதல் கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி பேரண்ட்ஸ் எனக்கு நிறைய ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் சொல்லி சந்தோஷமானா, நான் வந்து அடுத்த வருஷம் ஒரு முயற்சியை மாற்றணும்னு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மணி வந்து 8:30 ஆயிடுச்சு. நான் நினைக்கிறேன் முடிய ஒரு 9 ஆயிரம். பிள்ளைங்க வந்து தூரத்துல இருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, அடுத்த வருஷம் நம்மளால் முடிஞ்ச அளவு எவ்வளோ மாற்ற முடியுமோ நான் மாற்ற போகிறேன். ஏன்னா இதை வந்து ஒரு 2 நாள் டோர்னமெண்ட்டாக செய்யலான்னு சொல்லி நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து ஃபைனான்ஸோட பிரச்சனை தான். ஸோ ஆறுதல் எங்களுக்கு வர வர கண்டிப்பாக இதை நான் மாற்றுவேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை கண்டிப்பாக நான் செய்வேன். ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மணி 9 ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம முடிஞ்சு வீட்டுக்கு போகிறது, பிள்ளைங்க போயிட்டு தலைக்கு திருப்பியும் வந்து அவங்க வந்து இது பண்ணணும். ஸோ நிறைய டயர்டாயிடுறாங்க. ஸோ அதனால இந்த டோர்னமெண்ட்டை வந்து முடிஞ்ச அளவு அடுத்த ஆண்டு நான் முடிஞ்ச அளவு semi final, final I am doing in ஒரு குட் ஸ்டேடியம். ஸோ நான் அதை பிளான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு முதல்ல வந்து டத்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். ஸோ இதை நீ ஏதாவது பண்ணுறதுக்கு பாரு, மாற்ற முடியுமான்னு. அதே மாதிரி நான் மாற்ற ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வேலையில் வந்து அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சிரமம் வராத ஒரு டோர்னமெண்ட் இது. ஆனால் அதை முடித்து கொடுத்துட்டோம் ஒரே நாளில். ஸோ இந்த வேலையில் நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். முக்கியமாக நன்றி சொல்றது பேரண்ட்ஸுக்கு. எங்கள் கூட இவ்வளோ தூரம் இருந்து எங்களை வந்து வழிகாட்டி நடத்துக்கிறது. அதான் எப்பயுமே வந்து பேரண்ட்ஸோட துணையில் தான் நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டே செய்வேன். ஸோ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் தாமதம் ஆச்சு, அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் எல்லாத்துக்கிட்டையும். ஸோ முடிஞ்ச அளவு நான் மாற்ற ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து தம்புசாமி பிள்ளை தமிழ் பள்ளியை பிரதிநிதித்து இன்று இங்கு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இந்த PDFA டோர்னமெண்டோட சாம்பியன். ஸோ எங்கள் தலைமை ஆசிரியர் திருமதி தெரேசா ஐயா கண்ணு, எங்களுடைய PIBG தலைவர், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு கருணாமூர்த்தி அவர்கள். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரலாறுல தம்புசாமியில் கிடைக்காத ஒன்று கேஷ் ப்ரைஸ் PDFA 3000 வெள்ளி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தம்புசாமிக்கு ஒரு பெரிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன்.
Thank you, yeah, thank you for PDFA. This is a wonderful tournament. ஸ்மூத்தாக போணுச்சு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எல்லாமே அழகாக ஆர்கனைஸாக, வெல் ஆர்கனைஸாக போணுச்சு. Thank you very much for the organisers and the team.
நம்ம ஒரு கூப்பிட்ட சொல்லுக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்காக வந்து பாடுபாடு செஞ்சுருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Cuma terima kasih semua orang sebab orang ucapkan saya panggil datang semua ikan PDFA. Okey. இந்த கால்பந்து இன்று வந்து நடக்க போகிறது வந்து 32 பெண்கள், 68 ஆண்கள். இப்பொழுது போட்டியை தொடங்கியாச்சு, போட்டி போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு வெதரும் நல்லா இருக்குது. காலையில் தான் மழை பெஞ்சிச்சு. காலையில் மழை பெய்யறப்ப பயந்துட்டு தான் இருந்தோம், அன்றைக்கி பிள்ளைங்களோட இதெல்லாம் இதாக போயிருமான்னு. ஸோ இப்போ அன்றைக்கி கடவுளோட புண்ணியத்தில் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட டோர்னமெண்ட் நல்ல முறையாக முடியணும்னு சொல்லி நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். ஸோ இதுதான்.
21 வருஷம் இது நடக்குது. அப்போ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நம்ம வந்து லேஜனை கூப்பிட்ருக்கோம். 3 லேஜனை, தத்தோ டோலா, தத்தோ சைனால், சபகரன், இவங்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் இந்த மலேசியாவில். இன்றைக்கி பார்க்க போனால் இன்றைக்கி அண்டர் 12 வந்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியல. இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸ்க்கு தான் நம்ம மெயின் முக்கியம் கொடுத்தோம். ஏன்னா நான் வந்து நம்ம பத்துமலை நம்ம PDFA president சொன்னேன், நம்ம மெயின் வந்து பேரண்ட்ஸ் தான் நம்ம கொண்டாடணும், பேசணும். இன்றைக்கி பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம பேசினா தான் பிள்ளைங்க வந்து வர முடியும். ஒரு காலத்தில் வந்து தமிழ் ஸ்கூலு, சாரி தமிழ் பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, இந்த மாதிரி நம்ம தங்கச்சி நம்ம அக்கா யாரையும் விட மாட்டோம் எங்கேயும் போகிறதுக்கு. இன்றைக்கி 32 ஸ்கூல் வந்திருக்கு நம்ம இந்தியன் கேர்ள்ஸு. அப்போ இது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஃப்ரம் இப்போ சத்தம் போடுற ஸ்லாங்கோவில் இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம பிள்ளைங்க 32 ஸ்கூல் விளையாடுதுன்னா நாங்கள் வந்து 2 ஸ்கூலு யார் ஃபைனலுக்கு வந்து அந்த லீக்கில் எங்கள் லீக்கில் விளையாடுறதுக்கு நாங்கள் பேசியிருக்கோம் PDF பிரசிடென்ட்கிட்ட. அதால் இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு கொடுத்துருக்காங்களா அந்த பிள்ளைங்க. அப்புறம் இன்னொன்று வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு. நான் போயிட்டு பார்த்தேன், பிரசிடென்ட் கூட கூட்டிகிட்டு போனேன், போய் பார்த்தேன், இந்த மாதிரி இந்த மாதிரி செய்கிறோம். அவர் சொல்லிட்டாரு, நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன். ஒரே கால் பண்ணார், என்ட்ரூ இங்கே இருக்கார், இங்கே வா, இப்போ வா ஆஃபீஸ்க்கு, இதை பார்த்து பேசி எல்லாம் பேச என்ட்ரூவும் நம்மளுக்கு வந்து ஒத்துழைச்சி ஹெல்ப் பண்ணார். இன்றைக்கி ஸ்லாங்கவும் என்ட்ரூ ஃப்ரம் MID சேர்த்து இங்கே வந்து ஹெல்ப் பண்ணி இந்த இதை கொஞ்சம் நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் செய்கிறோம். அதில் அடுத்த வருஷம் வந்து 22 முடிஞ்சிருக்கோம். இன்னும் 2-3 சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம கேட்குறோம். அண்டர் 40 இப்போ பாருங்கள், போன வருஷம் வந்து அண்டர் 12 நாங்கள் செஞ்சோம். அடுத்து the best player அவங்க வந்து இந்த மீஃபா டோர்னமெண்ட்லாம் ரெண்டாவதாக வந்தாங்க. அவங்க வந்து எங்கள் ஸ்லாங்கோ லீக்கில் விளாட்றாங்க. நல்லா நல்ல பிளேயருங்க போட்டு நாங்கள் அப்போ பத்து தான் வந்து ஒரு கோச்சு, அந்த கோச்சை வந்து பிரேசிலேருந்து கொண்டாந்தார் ஒரு கோச்சு. அவங்க வந்து குவார்ட்டர் ஃபைனலுக்கும் வந்தாங்க. அப்போ குவார்ட்டர் ஃபைனலுக்கு வந்துட்டு அப்போ இந்த வருஷம் அதே பிளேயர் வந்து அண்டர் 14 விளாடுவாங்க. இப்போ இங்கே உள்ள the best player under 12 விளாடுவாங்க லீக்கில். ஒரு காலத்தில் வந்து ஸ்லாங்கோவில் 7-8 தமிழுங்க, மலேசியாவில் வந்து 5-6 பேர். இன்றைக்கி ஒரு ஆள் கூட இல்லை. இன்றைக்கி நம்ம வந்து இந்த டேலண்ட்டை காமிக்கணும். யாருக்கிட்ட போனால் முக்கியமாக அந்த பேரண்ட்ஸு, இந்த பேரண்ட்ஸை தான் கொண்டு போகணும். அகாடமிக்கு ட்ரைனிங்கு இதெல்லாம் இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா வந்து ஸ்கூலில் வாத்தியார் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. வாத்தியார் அவங்களுக்கு வந்து அது இல்லை, ஸ்கூல் அகாடமிக்கு தான் கோச்சஸ், the best coaches இதெல்லாம் இருக்காங்க.
68 பள்ளிகள் வந்திருக்காங்க. 100 டீம் இதில் கலந்துருக்காங்க. ஆண்களும் பெண்களும்.
பெற்றோர் அப்படின்னு பெற்றோர் இங்கே ஆசிரியர் அப்படின்னு ஒரு 1000 சொச்ச பேர் வந்து இன்னைக்கு வந்து இந்த போட்டியில் கலந்துருக்காங்க, வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முத நாளாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எங்கள் கூட வந்து நேஷ்னல் ஹீரோஸ் ரத்தோ ஜைனா, ரத்தோ டோலா சலே, பேர்னது அண்ணன் சம்பகமாறன், அப்புறம் நம்மளோட பாண்டியன் சார், எம்ஜிபியோட தலைவர், அவங்களோட ஒத்துழைப்பில் இந்த பந்துலாட்டு போட்டி மிக சிறந்த முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான எம்ஐடி தான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைமையிலையும் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தலைமையிலையும் எம்ஐடி எம்ஐசி ஸ்போர்ட்ஸ் பியூரோ இதில் இணைந்து பிடிஎஃப்ஐ கூட வேலை செஞ்சுருக்கோம். இது முதல் முறை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பங்களிப்பு பேர்னது இந்த தமிழ் பள்ளியின் பங்களிப்பை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் இந்த கூட்டணி தொடரும் என்று இந்த வேளையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sugu yang sudi menjemput kami, saya, Dato' Zainal, Samba, untuk hadir pada pagi ini. Dan apa sekalipun, saya hanya ingin mengucapkan tahniah lah. Dan apa yang dipamerkan, yang terjemahkan dalam bola untuk kanak-kanak bawah umur ni, sebenarnya seperti Datuk Zainal dia mengatakan bahawa ini adalah demi masa depan bola sepak Malaysia, di mana setakat ini kita ketandusan pemain-pemain India. Jadi saya pun tak sangka dengan adanya juga ramai pemain-pemain India perempuan yang banyak bermain pada pagi ini. So kita nak tengok juga satu hari pemain India bermain untuk khasnya wanita, untuk pasukan Harimau Malaya wanita. Dan dekat situ kita boleh lihat.
Mengucapkan berbanyak-banyak terima kasih kepada penganjur, pihak penganjur menjemput kami di sini kerana ini adalah satu program yang baik untuk bola sepak negara. Kerana inilah grassroots daripada awal, bermakna daripada 8, 10 tahun, 12 tahun, di sinilah lahirnya bintang-bintang, di sinilah lahirnya saya, Datuk Dola, K. Sambagamaran dan juga pemain-pemain lain. Jadi untuk memajukan bola sepak negara, program ini Perlu dijalankan dengan tersusun seperti hari ini. Saya amat bangga dengan kehadiran pemain-pemain, kanak-kanak daripada sekolah rendah yang telah menunjuk minat, baik lelaki baik perempuan, dan juga tahniah kepada PDFA yang telah menganjurkan ini begitu lama. Ikutilah jejak penganjur PDFA ini kerana saya rasa ramai dah pemain-pemain yang lahir daripada program ini.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.